இந்தியா பல விசித்திரமான இடங்களுக்கு தாயகமாக உள்ளது. இந்தியாவில் காணப்படும் பல்வேறு இடங்கள் மனதுக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் தரும் அதே வேளையில் இந்தியாவில் உள்ள வேறு சில இடங்கள் மனதில் ஒரு இனம் புரியாத பயத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக இருக்கின்றன. அந்த இடங்கள் என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். மணிகர்ணிகா காட். மணிகர்ணிகா காட் என்பது இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசி நகரில் கங்கை நதி கரையோரம் அமைந்துள்ள ஒரு சுடுகாடாகும். இந்தியாவின் மிரள வைக்கும் சுற்றுலா தலமாகவும் விளங்கும் மணிகர்ணிகா காட்டில் பிணங்கள் தகனம் செய்யப்படுகின்றன. பிணங்கள் எரிக்கப்பட்டதும் கிடைக்கும் சாம்பலை கங்கை நதியில் கரைத்தால் அது மறுபிறப்பின் சுழற்சியில் இருந்து ஒருவரை விடுவிப்பதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள மணிகர்ணிகா கோவிலை தரிசிக்கவும் எரியூட்டப்படும் பிணங்களை திகிலோடு காணவும் ஏராளமான பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் இங்கு வந்து செல்கின்றனர். ஷெட்பால் வில்லேஜ். மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள இந்த கிராமம் ஒரு வித்தியாசமான காரணத்திற்காக பிரபலமானது. அதாவது இந்த கிராம மக்கள் நாக பாம்புகளை தங்கள் செல்ல பிராணிகளாக வளர்க்கின்றனர். இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களாலும் பாம்புகள் வழிபடப்படுகின்றன. மேலும் அனைத்து வீடுகளிலும் பாம்புகள் எந்த நேரத்திலும் வந்து ஓய்வெடுக்க தேவஸ்தானம் எனப்படும் ஒரு பிரத்யேகமான இடம் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சாடர் ட்ரெக். இந்தியாவில் காணப்படும் மற்றும் ஒரு வினோதமான இடம் சாடர் ட்ரெக் என்பதாகும். லடாக்கில் உள்ள சாடர் ட்ரெக்கில் ஒவ்வொரு குளிர்காலத்திலும் மலையேற்றம் செய்பவர்கள் திரளுகிறார்கள். இந்த இடத்தின் தனித்துவம் என்னவென்றால் மலையேற்ற பாதையானது இங்குள்ள உறைந்த நதியின் குறுக்கே அமைந்துள்ளது. குளிர்காலத்தில் உலகம் முழுவதிலும் இருந்து மலைப்பிரியர்கள் மற்றும் மலையேற்றக்காரர்கள் இங்கு வந்து உறைந்து போய் ஐஸ் கட்டியாக காணப்படும் ஜான்ஸ்கர் நதியின் வழியாக நடந்து மலையேற்றம் செய்கிறார்கள். லோங்வா வில்லேஜ். லோங்வா கிராமம் இந்தியாவின் நாகாலாந்து மாநிலத்தில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் சிறப்பு என்னவென்றால் இங்குள்ள கிராமவாசிகள் இரட்டை குடியுரிமையை அனுபவிக்கலாம். இந்தியா மற்றும் மியான்மர் ஆகிய இரு நாடுகளின் எல்லையில் நடுநாயகமாக அமைந்திருப்பதால் இந்த கிராமம் இரு நாடுகளுக்கும் பொதுவான இடமாக கருதப்படுகிறது. இங்குள்ள மக்கள் இரு நாட்டை சார்ந்தவர்களாகவும் கருதப்படுகின்றனர். மெஹந்திப்பூர் பாலாஜி டெம்பிள். ராஜஸ்தான் மாநிலத்தின் மெஹந்திப்பூர் நகரில் அமைந்துள்ள பாலாஜி கோவில் எல்லா இந்துக்களுக்குமான கோவில் அல்ல. இது அமானுஷ்ய சக்திகளை அபரிமிதமாக நம்பும் மக்களுக்கானது. இந்த கோவிலில் அமானுஷ்ய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்களாக நம்பப்படும் மனிதர்களின் மூர்க்கமான நடத்தைகள், உயிரை உறைய வைக்கும் ஓலங்கள், பேயோட்டும் சடங்குகள் போன்ற திகிலான காட்சிகள் தினம் தினம் நடைபெறுவதை காண முடியும். இந்த கோவிலுக்கு போனால் மன அமைதி கிடைப்பதற்கு பதிலாக மனதில் ஒரு இனம் புரியாத பயம் சூழ்வதை உணர முடியும்.